ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்துட்டு வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட படத்தை வந்துட்டு கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லைங்களா? அதற்கான ஒரு காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரவங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது எத்தனையோ பேர் வந்துட்டு இருந்தாலும் கூட சில பேரோட நாம் இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா அவங்க இருக்கிறதுக்கு தான். நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தது ஒரு படிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்குது. அதற்கப்புறமா அவர்களுடைய ஒரு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாம். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறது. குலதெய்வம் அப்படிங்கிறது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த ஒரு வகையில் நம்ம விரும்புகிறது, நம்மளை வழி நடத்துறதுங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரு அடிப்படையில் மேச ராசிக்கு மீன ராசி வரைக்கும், சரிங்களா?
அதாவது மேச ராசியில் இருந்து மீனம் ராசி வரைக்கும் 12 ராசிகளுக்கும் அதாவது செல்வம், புகழ், கீர்த்தி இது இல்லாமல் உங்களுக்கு அப்படியே ஒரு உயர்வு பெறுவதற்கு நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம், உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், ஜோதிட பாவகத்திலே 12 பாவகத்திலே 5ஆம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த 5ஆம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்ததொரு தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில் அனைத்து 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மிதுனம் ராசிக்காரவங்க எந்த ஒரு தெய்வத்தை வந்துட்டு வீட்டில் வச்சு வழிபடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிதுனம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் பகவானுடைய ஒரு அம்சம்னு சொல்லலாம். பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜோதிட கருத்துக்கள், கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு அது அத்தனையுமே புதனுடைய ஒரு அம்சத்தில் வரும். அப்படின்னாலே அந்த ராசியை முழுக்க ஆதிக்கம் படுத்துறது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அவருடைய அம்சம் வந்துட்டு மகாலட்சுமி. அவங்க தான் அந்த ராசியை ஆளுமை செலுத்துகிறாங்க. ராசி அதிபதி உங்களுக்கு ரொம்ப ஈர்ப்பு வரும், ரொம்ப பிடிப்பு வரும். இந்த பெருமாள் திவ்ய தேசம் போயிட்டாலே மிதுன ராசிக்காரர்கள் தன்னை மறந்துடுவாங்க. திவ்ய தேசம், அதுவும் குறிப்பாக பெருமாளுடைய மந்திரங்கள் எங்கேயாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா மெய் மறந்து அப்படியே உட்காந்துருவாங்க. பெருமாள் படம் எத்தனையோ நடந்து போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு ஒரு பெருமாள் படமோ இல்லை பெருமாள் கோயிலோ இருந்துச்சு அப்படின்னா தன்னை அறியாமல் டக்குன்னு அப்படியே எம்பெருமான் என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருக்கக்கூடியவங்க மிதுனம் ராசிக்காரர்கள். அவங்களுக்கு 5ஆம் இடம், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பணம் லயிக்கக்கூடிய இடம், உங்களுடைய பணம் வந்து எதில் ஈர்க்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த ஒரு மிதுனம் ராசிக்கு 5ஆம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி, அந்த சுக்கிர பகவானுடைய ஒரு அம்சம். அந்த இடத்துல ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னா, அந்த துலாம் ராசிக்குள்ளே தான் சுவாதி நட்சத்திரங்கள் 4 பாதங்களும் இருக்குது. அந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான் லட்சுமி நரசிம்மர் பிறந்ததாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. எனவே மிதுனம் ராசிக்காரர்கள் வீட்டில் வந்துட்டு நிச்சயமான ஒரு முறையிலே லட்சுமி நரசிம்மருடைய ஒரு படத்தை வைத்து வழிபாடு பண்ணணும். இவங்க வீட்டு பூஜை அறையில் லட்சுமி நரசிம்மருடைய ஒரு படம் கட்டாயம் இருக்கணும். சரி, இந்த நரசிம்மர் வந்துட்டு ரொம்ப கோபமான ஒரு சாமியாச்சு, அவங்கள வீட்டில் வைக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா அங்கே தான் குறிப்பு என்ன அப்படின்னா, லட்சுமி தேவியோடு இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை வீட்டில் தாராளமாக வைக்கலாம். கண்டிஷ்டி பிரச்சனை, எதிர்ப்புகள் பிரச்சனை, உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு வேலை செய்கிறதுக்கே ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது, ஒரு மன அழுத்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால், மிதுனம் வந்துட்டு ஒரு கற்பனைவாதி, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அடுத்து என்ன செய்யலாம் அது தான். ஆனால் எதையுமே செய்ய முடியாது, சரிங்களா? அந்த ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு பிரேக் வந்துடும், தடை வந்துடும். செய்ய போகும்போது ஒரு கூச்சம் இருக்கலாம், தன்னை விட ஏதோ பெரிய அறிவாளிகள் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாங்கிடுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆகச்சிறந்த அறிவாளிகள் மிதுனம் ராசிக்காரர்கள். ஆனால் அதை வந்துட்டு வெளிப்படுத்தும் போது அவங்களுக்குள்ள ஒரு கூச்சம். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய அப்பேற்பட்ட கூச்சங்கள் இவர்களை விட்டு நீங்கும். அவர்களுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். லட்சுமி நரசிம்மருக்கு என்ன பிடித்தது? பானகம் பிடித்தது. வீட்டில் பானகம் வைத்து குடிப்பது நல்லது. கற்கண்டு, சுக்கிரன் வந்துட்டாலே கற்கண்டு வந்துடணும். அந்த கற்கண்டு சுவாமிக்கு படைத்து வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். தாமரை தண்டு திரியினால் அந்த லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா மிதுனம் ராசி அப்படிங்கிறது சூப்பரான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க முடியும். மிதுனம் ராசிக்காரர்கள் வந்துட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வருவாங்க, ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். அதில் தான் நீங்கிறதுக்கு நரசிம்மர் வந்துட்டு லட்சுமி கூட இருக்கக்கூடிய ஃபோட்டோ வழிபட்டால் சரியாக போயின்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.